திருச்செந்தூர்ல முருகன் சன்னதியோட மேற்கு திசையில ராஜகோபுரம் இருக்கு. முருகப்பெருமான் இந்த தலத்துல கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சி தராரு. பிரதான கோபுரம் சுவாமிக்கு எதிரில கிழக்கு திசையில தான் அமைஞ்சிருக்கணும். ஆனா அந்த பகுதியில கடல் இருக்கிறதுனால மேற்குல கோபுரம் கட்டப்பட்டிருக்கு. முருகன் மூலஸ்தானத்தோட பீடத்தை விட இந்த கோபுர வாசல் உயரமா இருக்கிறதுனால இது எப்போதுமே அடைக்கப்பட்டிருக்கு. கந்தசஷ்டி விழாவுல ஒரு நாள் மட்டும்தான் இந்த வாசல் திறக்கப்படும். பொதுவா கோயில்கள்ல ஒரு தெய்வத்துக்கு ஒரு உற்சவர் சிலை மட்டும்தான் இருக்கும். ஆனா திருச்செந்தூர் கோயில்ல சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள்னு 4 உற்சவர்கள் இருக்காங்க. இவங்க அனைவருக்குமே தனித்தனி சன்னதிகள் இருக்கு. இதுல குமரவிடங்கர் மாப்பிள்ளை சுவாமின்ற பெயர்ல அழைக்கப்படுறாரு. சூரனை சம்ஹாரம் செய்ய வந்த முருகன் இந்த தலத்துல சுப்பிரமணியரா 4 கரங்களோட காட்சி தராரு. இவரோட வலது கையில மலர் வச்சு சிவபூஜை செஞ்சபடி காட்சி தர்றது சிறப்பான அமைப்பு. சுவாமியோட தவம் கலைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக இவருக்கு பிரகாரம் கிடையாது. இவருக்கான பிரதான உற்சவர் சண்முகர்.